வணக்கம் மக்களே! வரும் வாரம் நம்ம பங்குச்சந்தைக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ என்ன முக்கியமான இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு பார்த்தா, யுஎஸ்ல இந்த FOMC meeting இருக்கு. இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா, Market-ல இருந்துட்டு வந்துட்டுருக்கு. 2வது அங்க ஜாப் டேட்டா பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய வாரத்தில ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் மேபி நம்ம Market-ல ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தலாம். பட் இதெல்லாம் ஸோ பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பை நம்ம Market-ல ஏற்படுத்துமான்னு கேட்டா, ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப வந்து கம்மியா தான் இருக்கு. ஸோ ரிசல்ட் சீசன் ஆல்மோஸ்ட் நம்ம முடிச்சாச்சு. பெரிய ஒரு இம்பேக்ட் இந்த ரிசல்ட் சீசன்ல எந்த ஒரு இடத்துலையும் ஏற்படல. நிஃப்டிலையும் ஏற்படல. பல பங்குகள்லையும் பெரிய ஒரு இம்பேக்ட் பார்த்தீங்கன்னா ஏற்படாம தான் வந்து இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு ஸ்மூத்தான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. ஸோ இப்போது நம்ம மார்க்கெட் மட்டும் இல்லை, நம்ம பல முறை இதை திரும்ப திரும்ப டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ குளோபல் மார்க்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல இருந்துகிட்ருக்கு. அதனால ஸோ இப்போதைக்கு எந்த ஒரு பாதிப்பும் நம்ம மார்க்கெட்டுக்கு வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ FIIs ஒரு பக்கம் விற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நவம்பர் 2 வாரம் முடிஞ்சிருக்கு. 2 வாரத்தில் 13,650 கோடிக்கு FIIs நெட்டாக விற்றுருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் DIIs நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே பணத்தை வந்து இறக்கிட்டு இருக்காங்க. 41,000 கோடி பணத்தை 2 வாரத்தில் போட்டாங்க. இன்னும் 2 வாரம் வந்து பெண்டிங் இருக்குது. ஸோ இன்னும் எவ்வளோ இறக்க போகிறான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு 60-70 கோடிக்கு மேலே இறக்குறதுக்கான வாய்ப்பு டிஐஎஸை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் எஃப்ஐஐஸோட ட்ரெண்டு சேஞ்ச் ஆகுதான்னு பார்க்கணும். ஆனால் எஃப்ஐஐஸோட சப்போர்ட் இல்லாமலே நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு நல்ல ரெக்கவரை தான் வந்து கொடுத்துருக்கு. அக்டோபர் 31 என்ன லெவலில் இருந்ததோ அந்த லெவலுக்கு மேலே தான் நிஃப்டி 50 க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னும் ஒரு 100 பாயிண்ட்ஸ் ஒரு ஏற்றத்தை கொடுத்ததுன்னா அகெயின் 26,000 தாண்டி தான் நிஃப்டி 50 ட்ரேட் ஆகும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தாண்டிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப வந்து டைம் எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் தாண்டறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இங்கே ஆங்ஸங் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ ஆங்ஸங்லேயும் ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டது. எப்போது ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா டேரிஃப் போடுறேன் அப்படின்னு வந்து சொன்னப்போ ஆங்ஸங் வந்து ஒரு சரிவை சந்திச்சிருந்தது. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு ரெக்கவர் ஆயிருக்கு. லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில் ஒரு சரிவை சைனா மார்க்கெட் சந்திச்சிருக்கு. பட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குளோபல் இன்வெஸ்டர்ஸ் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சைனா மார்க்கெட்டில் பணத்தை வந்து கொட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம போன வருஷம் கூட வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ சைனா மார்க்கெட்டில் முதலீடு பண்ண சரியான ஒரு நேரம் அப்படின்ட்டு. ஏன்னா பல செய்திகள் பார்த்திங்கன்னா அது ரிலேட்டடாக வந்துச்சு. பட் அந்த செய்திகள் எல்லாம் வருவதற்கு முன்னாடியே நம்ம ஸோ இந்த சைனா மார்க்கெட்டில் வந்து கான்சன்ட்ரேஷனை வந்து செலுத்தியிருந்தோம். ஸோ இப்போ சைனா மார்க்கெட் பார்க்கும்போது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்திங்கன்னா டெலிவர் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இப்போ புதுசாக வந்து நம்ம இந்த சைனா ஃபண்டில் ஷிஃப்ட் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வி நண்பர்கள்கிட்ட இருக்குது. ஆனால் சைனா ஃபண்ட் ரொம்பவே வந்து வாலட்டைல் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்தில் வந்து வச்சுக்கணும். ஸோ அதனால் இப்போ பண்ணிவிட்டு இங்கேருந்து இறங்குனா எப்படியும் 20-25% வரைக்கும் சரிவெல்லாம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இறங்க இறங்க பிடிப்பேன் அப்படின்னா ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பட் சரிவு எனக்கு இந்த லாஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு தைரியம் இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா டெஃபினட்டாக வந்து இந்த சைனா ஃபண்ட் பக்கம் வராமல் இருப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா நான் ஒரு வருஷத்துக்கு மேலே கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சிப் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அதனால் இந்த சைனா மார்க்கெட்டில் சரிவு ஏற்பட்டாலும் பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பு ஏற்படாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சைனா மார்க்கெட்டில் ஸோ எனக்கு ரொம்ப வந்து நம்பிக்கை இருக்குது. ஒரு பக்கம் அமெரிக்காவுக்கு ஈக்குவலாக ஏஐயில் டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய கண்ட்ரி, அமெரிக்காக்கே சவால் விடும் வகையில் இருக்கக்கூடிய கண்ட்ரின்னு பார்த்தா அது சைனா மட்டும்தான். ரோபோட்டும் வந்து செஞ்சுட்டான். எக்ஸ்பெங் பார்த்தீங்கன்னா டெஸ்லாக்கு ஆப்போசிட்டாக அவன் ரோபோட்டை வந்து லான்ச் பண்ண போகிறான். எப்படியும் டெஸ்லாவோட ஆப்டிமஸ் வந்து லான்ச் ஆகுன கொஞ்சம் நாட்களில் எக்ஸ்பெங் அவங்களுடைய ரோபோட்டை வந்து லான்ச் பண்ணுவாங்க. ஸோ சிப்பும் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணுறாங்க. ஸோ ChatGPT இருக்கா, அதுக்கு ஆப்போசிட்டாக டீப் சீக் இருக்குது. இன்னும் பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சைனா ரெடி பண்ணி வச்சுருக்கான். ஸோ டெஸ்லா EV இருக்கா, எங்ககிட்ட BYD இன்னும் பல வகையான வண்டிகள் இருக்குது. ஸோ ஃபார்மா செக்டர்லேயும் சைனா ரொம்ப முன்னிலையில் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து எல்லா செக்டார்லேயுமே பார்த்தீங்கன்னா டாப் பிளேயராக சைனான்னு பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் சைனா மார்க்கெட்டை நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். மேபி நான் வாங்கினது இப்போது அரௌண்ட் ஒரு 30% கிட்ட லாபத்தில் இருக்குது. மேபி அது 30%லேருந்து கீழே இறங்கி ஜீரோக்கு வருது, இல்லை நெகட்டிவ்க்கு போனாலும் கூட நான் தொடர்ந்து வந்து சைனா மார்க்கெட்டில் முதலீடு பண்ணிட்டு தான் வந்திருப்பேன். ஸோ 23ல் என்ன ஒரு முடிவு இருந்ததோ அதே தான் வந்து இப்போவும் வந்து நான் எதை எடுக்கிறேன். ஸோ பார்ப்போம் என்ன பர்ஃபார்மன்ஸ் நடக்குதுன்ட்டு. ஸோ இது மட்டும் இல்லை, அமெரிக்கா மார்க்கெட் பார்க்கும்போதும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு பீக்கில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த FOMC அதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. வேறு ஏதாச்சும் ஒரு சம்பவம் ஏற்படணும், ஏற்பட்டால் தான் உலக சந்தையே வந்து சரிவை நோக்கி போகும். அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து சூதானமாக நல்ல நல்ல பங்குகளில் முதலீடு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப பீக்கில் இருக்கக்கூடிய பங்குகளில் பண்ணும்போது தான் என்ன ஆகுமோங்கிற பயம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப பீக்கில் இருக்கக்கூடிய பங்குகள் நம்ம லிஸ்ட்லேயே இருக்கக்கூடாது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டுக்கு இன்னொரு ஒரு பாசிட்டிவான ஒரு செய்தி வந்திருக்கு. அதுதான் பார்த்திங்கன்னா அமெரிக்கா கிட்டேருந்து வந்த செய்தி. ஸோ இந்த டேரிஃப் ரிலேட்டடான செய்தி தான் வந்து வந்திருக்கு. ஸோ இப்போது இந்தியாவோட இந்த ஸ்பைஸ், குருமிளகு, அதுக்கப்புறம் முந்திரி, இந்த மாதிரியான விஷயங்கள், டீ, காஃபி போன்ற விஷயங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரிலீஃப் வந்து கொடுக்க போகிறதா ஒரு அப்டேட் பார்த்திங்கன்னா நம்ம தலைவர் ட்ரம்ப்பு கிட்டேருந்து வந்திருக்கு. பட் இது வந்து இந்த வெறும் அக்ரி ப்ராடக்ட்டுக்கு மட்டும்தானே தவிர, ஸோ ஷ்ரிம்பெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கெல்லாம் எந்த விதமான சலுகையும் வந்து கிடைக்க போகிறதில்ல. ஸோ இப்போ இந்த ப்ராடக்ட்டுக்கான விலையெல்லாம் அமெரிக்காவில் கண்ணா பின்னான்னு ஏறக்கூடிய ஒரு ரீசன்னால் அந்த இடத்துல ஒரு ரிலீஃப் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. பட் இது நம்ம ஊர் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்கும். அதே மாதிரி இந்த வாரம் நடந்துடும், அந்த வாரம் நடந்துடும்னு ஒவ்வொரு வாரமும் பார்த்திங்கன்னா இந்த ட்ரேட் டாக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. பட் இது நடந்தால் தான் நிச்சயம். ஸோ நடந்தாலும் கூட பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் தொடர்ந்து இருக்காது. ஒரு 2 நாள் டான்ஸ் ஆடும், அதுக்கப்புறம் திரும்ப பார்த்திங்கன்னா அது அதோட வேலையை தான் வந்து செய்யும். அதனால் ஸோ ஸ்லோவாக என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கேப்சர் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸோ சில நண்பர்கள் பற்றி கேட்டுட்டு இருக்காங்க என்கிட்ட வந்து, 2000 ரூபா தாங்க என்னால் மாதம் சேர்க்க முடியும், என்னால் 1000 ரூபா தாங்க சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. நான் எப்படிங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்கிற ஒரு சந்தேகங்கள் அவங்களுக்கு இருக்குது. ஸோ சந்தேகங்கிறத தாண்டி ஸோ இந்த பணத்தை வச்சு டெஃபினட்டாக நம்மளால் முதலீடு பண்ணுவது ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு செயல். இப்போது பல பேர் பார்த்திங்கன்னா 15,000 ரூபா அந்த ஒரு ரேஞ்சில் சம்பாதிக்கக்கூடிய நண்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ எல்லோரும் அதை தாண்டி தான் வந்து வருவோம். இப்போ நம்ம 15,000 வாங்கினாலும் ஸோ ஃப்யூச்சரில் நல்ல ஒரு சம்பளம் வாங்குவோம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பட் இந்த 15,000 ரூபா சம்பளம் அட்லீஸ்ட் நம்ம 15,000 கூட வேண்டாம், 25,000 நம்ம சம்பளம் வாங்கினாலும் சொந்த வீடு மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா, கொஞ்சம் கூட குறைய ஒரு கடன் இருக்குது அப்படின்னா ஸோ டெஃபினட்டாக இந்த 25,000 வச்சு நம்ம ரன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். எப்படியும் வாடகை பார்க்கும்போது 8,000 ரூபாலேருந்து 10,000 ரூபா வரைக்கும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மளிகை சாமான் அது இதுன்னு நம்ம ஆஃபீஸ் போயிட்டு வர செலவு இதெல்லாம் சேர்த்துனாலும் இந்த 25,000 ஒரு ஆள் சம்பாதிக்கிற மாதிரி இருந்தால் டெஃபினட்டாக பத்தாது. மேபி வீட்டில் 4 பேர் இருக்கோம், 4 பேர் சம்பாரிச்சா ஓகே. பட் அந்த சம்பாதிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான செலவுகள் வீட்டில் இருந்துகிட்டே தான் வந்து இருக்கும். எல்லாம் முதலீடு பண்ணு முதலீடு பண்ணு அப்படின்ட்டு பலரும் வந்து சொல்லிகிட்டே இருந்தாலும் ரியாலிட்டி அப்படிங்கிறது வேறையாக இருக்குது. அந்த 25,000 ரூபாலேருந்து ஒரு 1,000 ரூபாவை எடுத்து வைக்கிறதுக்கு படாத பாடுபடுவது நமக்கு தான் தெரியும். ஸோ இதை 100% அக்செப்ட் பண்ணிக்குவேன். ஏன்னா இதெல்லாம் தாண்டி தான் நானும் வந்திருக்கேன். ஸோ இன்னும் பெரிய அளவுக்கெல்லாம் வந்து போக கிடையாது. இப்போ தான் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி வந்து நின்றுருக்கேன். ஸோ இன்னும் நிறைய சேர்த்தணும். இன்னும் சொல்லப்போனால் என்கிட்டயே வந்து கடனெல்லாம் இருக்குது. இன்னும் கடனெல்லாம் பார்த்திங்கன்னா நான் முழுவதும் வந்து கம்ப்ளீட் பண்ணல. ஸோ அதுலேயே தான் வந்து பயணம் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். பட் மேனேஜபிள் கடன். ஸோ அது பெரிய அளவுக்கு ஒரு இம்பேக்ட் எனக்கு ஏற்படுத்தாது. பட் கடன் அதிகமாக இருந்ததுன்னா ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தும். சரி, இதெல்லாம் ஓகே. இப்போது நான் வந்து கஷ்டப்பட்டு இந்த 25,000 சம்பளத்தில் ஒரு 10% 2,500 நான் எடுத்து வைக்கிறேன். ஸோ நான் எப்படி முதலீடு பண்ணுறதுன்னு கேட்டால், ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி குறைஞ்சி நம்ம வந்து ஒரு பணத்தை சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னா அந்த பணத்தை தனியாக ஒரு லிக்விட் ஃபண்டோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு நல்ல டெட் ஃபண்டில் நம்ம தூக்கி அந்த பணத்தை மாதம் மாதம் போட்டுட்டு ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வர வரைக்கும் மார்க்கெட்டை தொடர்ந்து பார்த்திங்கன்னா கண்கொத்தி பாம்பாக நம்ம கண்காணிச்சுட்டே வந்துட்டு இருக்கணும். ஸோ பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு என்றைக்கு வந்து கிடைக்குதோ ஸோ அந்த மாதிரியான தருணத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்துன பணத்தை அந்த இடத்துல வந்து முதலீடு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ அந்த மாதிரி முதலீடு பண்ணுறது பார்த்திங்கன்னா 100% ரிஸ்க்கு. அதில் அடித்து நான் வந்து சொல்லுவேன். அந்த 100% ரிஸ்க்கை நம்ம எப்படி கையாளணும்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் மார்க்கெட்டை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய சில பங்குகளை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நான் சில பங்குகளை ஃபாலோ பண்ணுறேன். ஒன்று natcopharma, இன்னொன்று பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார். இது ரெண்டும் எனக்கு தெரிஞ்சு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் வந்து டவுன்ஃபால் நடக்கணும். பட் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட ப்ரெஷரில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல இன்னும் பார்த்தீங்கன்னா டிசிஷனை வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ ஒரு சரியான ஒரு நேரம் கிடைக்கும் போது அந்த டைமில் இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி சில பங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் இருக்குது. அதில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஸோ ஃப்யூச்சரில் இதெல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் அண்டு இதை பற்றியான தெளிவுகள் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பங்குகளில் இருக்குது. ஸோ அதனால் இந்த பங்குகளில் நான் ரிஸ்க் எடுத்தேன்னா டெஃபினட்டாக நல்ல ரிஸ்க் எடுப்பேன். ஸோ இந்த மாதிரி செட் ஆஃப் பங்குகளை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் பண்ணிகிட்டே வரணும், மார்க்கெட் அனாலிசிஸ் பண்ணணும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் தான் நம்ம பண்ணாமல் இருப்போம். ஸோ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அந்த சேர்த்தி வச்ச பணத்தை தூக்கி நீங்கள் போட்டிங்கன்னா அருமையான ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். இதுக்கு மாறாக ஸோ கிடைக்கக்கூடிய அந்த 2500 உடனே மார்க்கெட் ஹையில் தான் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு பேச்சை கேட்டு நம்ம பாட்டுக்கு ஒவ்வொரு பங்குலையும் தொடர்ந்து முதலீடு பண்ணிகிட்டே இருந்தால் ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்போம். பட் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் பார்த்திங்கன்னா நமக்கு கன்ஃபார்ம் வந்து கிடைக்காது. ஸோ ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இந்த பங்குகளில் இவ்வளோ, ஏன்னா நம்ம ஒரே பங்கில் முதலீடு பண்ண மாட்டோம். ஒரு 10 பங்கு எடுத்து வச்சுக்குவோம். 10 பங்குலையும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை போடுவோம். ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோ பில்ட் ஆகாது. லாங் டேர்முக்கு இன்கேஸ் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் கூட அது ஒரே இடத்துல இருக்க ஒரு வளர்ச்சியை வந்து கொடுக்கும். அதே மாதிரி லாங் டேர்மில் நம்ம தொடர்ந்து இந்த சிப்பை பண்ணிகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அது ஓரளவு பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டர்னை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு நல்ல சேவிங்ஸை ரிட்டைர்மெண்ட் டைம் வரைக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோன்னா ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் ஒரு பெரிய வெல்த்தை க்ரியேட் பண்ண முடியுமான்னு கேட்டால் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா கஷ்டமான ஒரு விஷயம்தான். இதே நிஃப்டி 50ல் நம்ம அந்த 2500 தூக்கி போடுறோன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் கசகசன்னு நம்ம போட்டோன்னா பணம் சம்பாதிப்பது ரொம்ப கஷ்டம். இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் பணம் போடும்போது ஸோ இப்படி தினம் தினம் நம்ம போய் முதலீடு பண்ணிட்டு இருப்பதெல்லாம் சரியாக வராது அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அப்படி வரும்னு உங்களுக்கு தோணுனாலும் நீங்கள் தாராளமாக வந்து பண்ணலாம். இது என்னுடைய ஒரு ஐடியாலஜி. இந்த ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்கும். உங்களுடைய ஒரு மனம் என்ன சொல்லுதோ, என்ன உங்கள் பிளான் சொல்லுதோ அதன்படி போவது சிறந்தது. ஸோ நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ நான் பாட்டுக்கு ஒரு கட்டத்தில் தொடர்ந்து சிப் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தேன்னா இந்நேரத்துக்கு நான் இந்த மாதிரியான ஒரு இடத்துல நான் இருக்கவும் மாட்டேன். ஸோ ஓரளவு பெட்டரான ஒரு சேவிங்ஸை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை என்னால் பண்ணியிருக்கவும் முடியாது. ஸோ ஒவ்வொரு சரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலையும் பணத்தை போட்டு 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 தான் என்னுடைய கேபிட்டலை என்னால் வந்து பெருக்க முடிஞ்சது. ஆனால் அதற்கான டைம் இப்போ வந்து மார்க்கெட்டில் இல்லை. அதனால் இந்த டைமில் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு சேஃப்டியான இடத்துல சேர்த்தி வச்சுட்டு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அந்த டைம் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பணத்தை முதலீடு பண்ணீங்கன்னா பெரிய ஒரு வெற்றி வந்து கிடைக்கும். ஸோ ரிட்டையர்மெண்ட் சேவிங்ஸ் அதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய வெல்த்தை உங்களால் வந்து கிரியேட் பண்ண முடியுங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன். மார்க்கெட்டில் இருக்கணும்னா தொடர்ந்து வந்து பணத்தை மார்க்கெட்டுக்குள்ளே போட்டுகிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ மார்க்கெட்டை கண்காணிச்சுட்டே இருந்தால் போதும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது போட்டால் மட்டும் போதும், கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். இது எல்லாமே வந்து ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ்க்கு சொல்கிறேன். மேபி கொஞ்சம் அதிகமாக சேர்க்குற மாதிரி இருந்தால் அந்தந்த இடத்துல சில இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அதெல்லாம் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். கம்மியாக சேர்த்து வைக்கிறவங்க பக்காவான ஆப்பர்ச்சுனிட்டியில் மட்டும்தான் என்ட்ரி கொடுக்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ கம்மி சம்பளம் வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு இது டெஃபினட்டாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா புதுசாக அவங்க கெரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இன்னும் ரொம்ப தூரம் இருக்குது அவங்களுடைய பயணம். அதனால் ஸோ ரொம்ப பொறுமையாக மார்க்கெட்டை புரிஞ்சு முதலீடு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வீக்கெண்டில் தான் டிஸ்கஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த வீடியோவில் நம்ம அதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்தது ஐஜிஎல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஐஜிஎல் பார்த்தீங்கன்னா கேஸோட ப்ரைஸை ஒரு கிலோவுக்கு வந்து ₹1 ஏற்றுறதா அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 3 சிட்டி, ஒன்று கான்பூரில் பார்க்கும்போது 87 ரூபா 92 பைசாலிருந்து 88 ரூபா 92 பைசாக்கு மாற்றுறாங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ அவங்க ஆல்ரெடி அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து குறைஞ்சு தான் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ப்ரைஸ் ஹைக் நடந்தால் தான் இவங்களுடைய லாபமும் ஏறும். ஸோ அதை வந்து ஐஜிஎல் பண்ணுறாங்க. இது ஐஜிஎலுக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லூபின் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ லூபின் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரிக் இன்ஜெக்ஷனை வந்து இப்போது அமெரிக்காவில் லான்ச் பண்ணுறாங்க. இது மெயினான விஷயம் இல்லை, இந்த 180 டே எக்ஸ்க்ளூசிவிட்டி தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ட்ரக் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஒரு $190 மில்லியன் வரைக்கும் ஜெனரேட் பண்ணுது ரெவன்யூவை. இதே நம்ம குளோபலாக இந்த ட்ரக் எடுத்து நம்ம பார்த்தோம்னா $2.5 பில்லியன் வரைக்கும் ரெவன்யூவை வந்து ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்கு. இப்போதைக்கு அந்த நிறுவனம் லான்ச் ஒரிஜினல் பிராண்டட் ட்ரக் அமெரிக்காவில் வித்துட்டு இருக்கோம். இப்போ ஜென்ரிக் காம்படிஷன் வந்திருக்கு. லூபின் மட்டும்தான் விற்பாங்க. ஸோ லூபினுக்கு ஷார்ட் டேர்மில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ லூபின் ஒரு டைமில் ரொம்ப ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருந்தது. இப்போ நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறது தான் மெயினான ஒரு ரீசன் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இந்த மாதிரி செய்திகளை டெஃபினட்டாக நண்பர்கள் ஞாபகம் வச்சுக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது சாம்சங் கிட்ட இருந்து ஒரு அப்டேட், $310 பில்லியன் பார்த்தீங்கன்னா புது ஏஐ சிப் பிளான்ட்டுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ 2028 இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் ஆகணும் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அடுத்த 5 வருஷத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மெமரி சிப், அதுக்கப்புறம் இந்த ஏஐ சிப், நெக்ஸ்ட்டு இன்னும் சில விஷயங்களெல்லாம் வந்து பில்ட் பண்ண போகிறதா, டேட்டா சென்டர் 2 டேட்டா சென்டரை பில்ட் பண்ண போகிறதாவும் சாம்சங் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த மெமரி சிப்க்கான டிமாண்ட் பார்த்திங்கன்னா எங்கேயோ வந்து எகிரிருச்சு. ஸோ நல்ல ஒரு லாபத்தை பார்த்திங்கன்னா இந்த சாம்சங் நிறுவனம் மற்றும் இந்த மெமரி சிப் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது ஃபோர்ட் கிட்ட இருந்து ஃபோர்ட் பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது ஃபோர்டு பார்த்திங்கன்னா அவங்களுடைய இதில் மெக்கானிக்கோட பற்றாக்குறை பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, ஸோ எம்பிஏ எல்லாம் எதுக்கு போய் இவங்க படிச்சுட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எம்பிஏ, பிஏ இதெல்லாம் அமெரிக்காவில் படிக்கிறவங்க அதிகமாக படிச்சுட்டு இருக்காங்க. பட் இதை விட அதிகப்படியான சம்பளம் நார்மல் மெக்கானிக் ஜாப்லேயே வந்து இருக்குன்ட்டு இந்த ஃபோர்டோட தலைவர் பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. 6 டிஜிட் சேலரி பார்த்திங்கன்னா ஃபோர்டு தருவதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஊழியர்கள் பற்றாக்குறை வந்து அமெரிக்காவில் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ நம்ம ஆட்கள் இதை போய் நிரப்புவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. பட் அங்கே இருக்கிறவங்கள தான் எடுப்பாங்க. பட் அதுக்கே ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் வந்து ஏற்பட்டிருக்கு. 6 டிஜிட் சேலரி அமெரிக்காவில் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத நினச்சி பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு சம்பளம் தருவதற்கு அந்த நாட்டு நிறுவனங்கள் தயாராக வந்திருக்காங்க. பட் ஆட்கள் தான் இல்லாமல் இருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிலைமையாக வந்து இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துருப்போம். அதே மாதிரி நம்ம நண்பர்கள் பலரும் பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் போஸ்ட் பண்ண வீடியோவில் லைக்காக போட்டு தெரிக்க விட்டுருந்தாங்க. கமெண்ட்ஸும் பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஆதரவான கருத்துக்களை வந்து பதிவிட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ இதே ஒரு வரவேற்பை தான் தொடர்ந்து எதிர்பார்க்குறேன். ஸோ கேஎன்ஆர்சியை பற்றியும் வந்து கேட்டிருந்தாங்க. என்டிபிசியை நம்ம ரெடி பண்ணி முடிக்கிறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் பார்த்திங்கன்னா டைம் ஆயிடுச்சு. அதை பண்ணி முடித்தோடனே சரியான தலைவலியும் வந்துருச்சு. கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ கேஎன்ஆர்சி பற்றி நம்ம இன்னொரு ஒரு நாள் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம்.
ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.